அனைவருக்கும் வணக்கம். Kalai Tharisanam YouTube சேனலிலே பல்வேறு நிகழ்ச்சிகளை நாங்கள் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை ஆதரிக்கின்ற அனைத்து சொந்தங்களுக்கும் எங்கள் Kalai Tharisanam YouTube channel குடும்பமாக நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகள் வரிசையிலே இன்று நாம் தர இருக்கின்றது. எமது சமூகத்திலே இன்று பார்த்தால் ஒருவர் நல்லாய் இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பொறாமையின் உச்சத்தை தொட்டு அவரை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும், அவரை எப்படியாவது அவமானப்படுத்திவிட வேண்டும், எப்படியாவது குறைகளைச் சொல்லி அவருடைய வாழ்க்கையை முடக்கிவிட வேண்டும் என்று பலர் எண்ணிக்கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி எண்ணிக்கொண்டிருந்தாலும் எங்களுக்கு அது தெரியாமல் நாங்கள் அவர்களோடு ஒரு நண்பராக, ஒரு உறவினராக, ஒரு நல்ல உறவாக நாங்கள் நினைத்து பழகி கொண்டிருப்போம். ஆனால் அவர் உங்கள் வாழ்க்கைக்கு எப்பவுமே ஒரு நஞ்சு வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருப்பார். அவர்களை இனம் காணுவது எப்படி என்பதை பற்றித்தான் இன்று உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லப்போகிறோம். சிலர் சொல்லாலையும் செயலாலையும் உங்களுடைய வளர்ச்சியை தடுத்து கொண்டே இருப்பார்கள். அதை நீங்கள் அறியும் பொழுது உணர முடியும். அவர்களை நீங்கள் அடையாளம் காணுவதன் மூலமாக அவர்களிடமிருந்து நீங்கள் நிச்சயமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். யார் இந்த பொறாமை பிடித்தவர்கள்? உங்களுடைய வளர்ச்சியையும் உங்களுடைய திறமையும் கண்டு பொறுத்து கொள்ள முடியாதவர்கள்தான் பொறாமை பிடித்தவர்கள். கூடுதலாக பார்த்தால் நீங்கள் எடுக்கின்ற ஒரு நல்ல முயற்சிக்கு பொறாமை பிடித்தவர்களுக்கு அது தெரிந்தால் அவர்கள் உங்களிடம் வந்து இது சரிவராது, இது செய்ய முடியாது, இது செய்து அவமானப்பட்டவர்கள் பலர் என்று உங்களுடைய அந்த முயற்சிக்கு பல்வேறு தடைகளை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்களை நீங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் எப்பவுமே எதிர்மறையான கருத்துக்களை உங்கள் மீது விதைத்து கொண்டே இருப்பார்கள். மற்றும் சிலர் நீங்கள் சில நல்ல விஷயங்கள் செய்கின்ற பொழுது அந்த நல்ல விஷயங்களை கூடாத விஷயங்களாக மாற்றி சமூகத்தின் மீது குறை சொல்லி உங்களை ஒரு குற்றவாளியாக ஆக்கிக் கொண்டே இருப்பார்கள். நீங்கள் செய்யும் அந்த நல்ல விஷயத்தால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைப்பதை பொறாமை பிடித்தவர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியாமல் அவர்கள் குற்றம் சுமத்தி கொண்டே இருப்பார்கள். அவர்களிடமும் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். மற்றும் பொறாமை பிடித்தவர்கள் உங்களை எப்பவுமே ஒரு குழப்பத்துக்குள்ளாக்கி கொண்டே இருப்பார்கள். 4 பேரிடம் உங்களை பற்றி தப்பாக சொல்லி சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அதனூடாக உங்களுடைய வாழ்க்கையை அவமானப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே குறிக்கோளாக இருக்கும். மற்றும் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தால் அதனை உங்களுடைய உழைப்பால் பெற்றுக்கொண்டது என்று அவர்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்துவிட்டது, அவர் சும்மா இருந்து கொண்டு அதை பெற்றுக்கொண்டார் என்று அவமானப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். மற்றும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது, மற்றவர்களால் உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும் பொழுது, உங்களை எல்லோருமே பாராட்டி கொண்டாடும் பொழுது அவர்கள் முகத்தில் ஒரு சிறிய சிரிப்போடு உங்களை பாராட்டுவார்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரியும் அது போலியான பாராட்டு என்று அறிந்து கொள்ள முடியும். அந்த இடத்திலே அவர்கள் சிரிக்கும் பொழுது அவர்கள் முகத்தில் இருந்து சிரிக்க முடியாமலே ஒரு சிரிப்பு வரும். அந்த சிரிப்புத்தான் போலியான சிரிப்பு. அதை அறிந்து கொள்ளுங்கள். சில இடத்திலெல்லாம் பார்த்தால் பொறாமை பிடித்தவர்களுடைய முகத்தை பார்த்தே நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்படியே முகத்தை ஒரு இறுக்கமாக வைத்து கொண்டிருப்பார்கள். எப்பொழுதுமே மற்றவர்களை பாராட்டுகின்ற எண்ணமே அவர்களுக்கு வராது. அவர்களை கண்டு அறிந்து கொள்வது உங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். எங்கு சென்றாலும் உங்களை பற்றி ஒரு தவறான கருத்தை மட்டுமே அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, உங்களை பற்றி எவரிடம் சென்றாலும் தவறான கருத்துக்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவன் படிக்கவே இல்லை, அவனுக்கு என்னண்டு அது கிடைச்சிது, அவனுக்கு என்னண்டு இது கிடைச்சது என்று சொல்லி உங்களை எப்பவுமே ஒரு தரம் குறைவாக வைத்துத்தான் பேசுவார்கள். நீங்கள் கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு சிறிய பிழை விட்டிருந்தால், இப்பொழுது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருந்தால், கடந்த காலத்தில் நீங்கள் செய்த அந்த சிறிய தப்பை இப்பொழுது பெரிதாக வைத்து பேசி அந்த குறைகளை இப்பொழுது எங்கு சென்றாலும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் எப்பவுமே உண்மைக்கு மாறான பொய்யான கருத்துக்களை கட்டவிழ்த்து விட்டு கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்ள மிக ஆர்வமாக இருப்பார்கள். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையை பற்றி வெளியில் அவமானப்படுத்துவதற்காக கவனமாக இருங்கள். எப்பவுமே அவர்களுடைய நோக்கம் தங்களுடைய வாழ்க்கையை மீறி உங்களுடைய வாழ்க்கை நல்லாக இருந்திடக்கூடாது என்பதுதான். அதற்காக உங்களுடைய வாழ்க்கையை கூர்ந்து கவனித்து கொண்டே இருப்பார்கள். மற்றும் உங்களுக்கு தவறான அறிவுரைகளை சொல்லி வழிநடத்தி கொண்டிருப்பார்கள். எப்படியாவது உங்களுடைய வாழ்க்கையை எங்கேயாவது கொண்டே பிரச்சனையில் கொழுகிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விருப்பமாக இருக்கும். உங்களிடம் சில நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உங்கள் அருகிலே சிலரை பற்றி விமர்சனம் செய்து உங்களை பற்றி நன்மைகளை கூறிக்கொண்டு வருவார்கள். உங்களிடம் நன்மையை பெற்ற பின்பு வெளியில் சென்று மிகவும் கேவலமாக, மிகவும் அசிங்கமாக உங்களை பேசி ரசித்து கொள்வார்கள். இவர்களிடமிருந்து நிச்சயமாக நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பொறாமை என்பது ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய நோய். அந்த நோயிலிருந்து நாமும் இந்த சமூகமும் சரியாக நடந்து கொண்டால் எல்லோருடைய வாழ்க்கையில் அன்பு நிலைக்கும்.